அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவு எல்லோருக்குமே அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா நம்ம எல்லோரும் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நியாமத்துக்களையும் அருட்கொடைகளையும் பரக்கத்தையும் வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான இலகுவான ஒரு திக்ரை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த இரவு நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன ஒரு அமலானது அடுத்து வரக்கூடிய ஒரு நாளானது நமக்கு பிடிச்ச ஒரு நாளாகவும் நம்முடைய மனதிற்கு இனிமையான ஒரு நாளாகவும் நாம் விரும்பக்கூடிய விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நாளாகவும் நமக்கு இருக்கும். இன்றைக்கு நம்ம எல்லோருமே விரும்புறது என்ன அப்படின்னா, நம்ம மனசுக்கு பிடிச்சது நடக்கணும், நம்ம ஒரு லட்சியத்தை நோக்கி போவோம், அது நமக்கு கிடைக்கணும். அல்லது லட்சியமே இல்லைன்னா கூட என் மனசுக்கு ராகத்தான எனக்கு பிடிச்ச சில விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான். அந்த எல்லா தேவைகளையுமே உள்ளடக்கிய ஒரு திக்ரை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதுலேயும் ரொம்ப இலகுவாக தான் நம்ம பார்க்க போகிறோம். எனவே இன்ஷா அல்லாஹ் யாரெல்லாம் லக் அடிக்கணும், என் மனசுக்கு பிடிச்சது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இன்ஷா அல்லாஹ் இப்போவே 11 முறை நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் தூங்கி பாருங்கள். நாளைக்கு இந்த நேரம் நீங்கள் எல்லோருமே கமெண்ட் பண்ணுவீங்க, இன்றைக்கி எனக்கு நாள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு. அப்படிப்பட்ட அந்த திக்ரு என்ன அப்படின்னா, அல்லாஹ்வினுடைய சிறந்த 3 திருநாமங்கள். ஆனால் இந்த 3 திருநாமங்களை ஓதுறதுக்கு முன்னாடி நம்ம தருத் இப்ராஹிம் சலவாத்தை 3 முறை ஓதிக்கணும். அடுத்தது யா கனியு, யா வஹாபு, யா ரஸாக்கு, இதை நீங்கள் 11 முறை ஓதிட்டு அதற்கு பிறகு சூரா கௌசரை நீங்கள் 11 முறை ஓதுங்க. சூரா கௌசரை யாரெல்லாம் இரவில் ஓதுறீங்களோ உங்களுடைய அனைத்து கவலைகளும் இந்த இரவோடு இரவாகவே முடிந்துவிடும். அது மட்டுமல்ல, சூரா கௌசருக்கும் செல்வத்திற்கும் நிறைய தொடர்புகள் இருக்குது. யாரெல்லாம் பண கஷ்டத்தில் இருக்கீங்களோ, பணம் பரக்கத்தாக கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இன்னும் செல்வந்தனாக மாறணும்னு நினைக்கிறீங்களோ, சூரா கௌசரை வளமையாக அதிகமாக ஓதிட்டு வாங்க, அதனுடைய மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இப்போ இந்த 3 திருநாமங்களுடைய சிறப்பு நம்மள பலருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் திரும்பவும் சொல்கிறேன், யா கனியு அப்படின்னா தேவைகளற்றவனே அப்படின்னு நம்ம அல்லாஹ்வை நம்ம அழைக்கும் போது நமக்கு ஒரு தேவைகளுமே மிச்சம் இருக்காது. ஏன்னா எந்த தன்மையை கொண்டு அழைக்கிறோமோ அந்த தன்மைக்குரிய பலன் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக இதையும் நம்ம ஓதிக்கலாம். அடுத்தது யா வஹாப் அப்படின்னா பெரும் கொடையாளனே. அப்போ நம்ம கேட்கக்கூடிய எல்லாத்தையுமே அல்லாஹ் தஆலா வாரி வழங்குவான். அடுத்தது யா ரஸாக், ரிசுக் அளிக்கக்கூடியவனே அப்படின்னு நம்ம அல்லாஹ் அழைக்கும் போது ரிசுக்கு அது செல்வமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, இன்னும் நமக்கு பிடிச்ச நபர்களுடைய அன்பு கிடைக்கணும், இந்த மாதிரியாக இருந்தாலும் சரி, எல்லாமே நமக்கு ரிசுக்கு தான். அந்த ரிசுக்கை அல்லாஹ் தஆலா தாராளமாக வழங்குவான். எனவே இன்ஷா அல்லாஹ் யாரெல்லாம் எனக்கு பொழுது விடியறதுக்கு முன்னாடியே நான் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வரணும், எதிர்பார்க்காத செல்வம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இன்று இரவு இதை ஓதிட்டு படுங்க.
மேலும் அப்படியே ஒரு துவாவை கேளுங்க. எனக்கு மட்டுமல்ல எல்லா மக்களுக்குமே விடியக்கூடிய ஒரு நாளானது நல்ல ஒரு பொழுதாக இருக்கணும், மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாருக்குமே நடக்கணும் அப்படிங்கிற ஒரு துவாவை கேட்டுருங்க. இது ரொம்ப ரொம்ப துவாக்கள்ல உன்னதமானது. கண்டிப்பாக இதையும் சேர்த்துக்கோங்க. மேலும் அந்த துவாவில் கட்டாயம் என்னையும் ரொம்ப ஸ்பெஷலாக சேர்த்துக்கோங்க. அதை மட்டும் நான் உங்ககிட்ட தாழ்மையாக வேண்டிக்கிறேன். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிடுங்க. அதுவும் மற்றவர்களுக்கு காட்டுறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.